வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். விளாங்காடு பாக்கத்தில் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் உறுதிமொழி ஏற்பு விழா நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றியம் விளாங்காடு பாக்கத்தில் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தலைப்பில் உறுதிமொழி ஏற்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ ஆலோசனையின் பேரில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தலைப்பில் உறுதிமொழி ஏற்பு விழா முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் புழல் பே சரவணன் தலைமையில் விளாங்காடு பாக்கத்தில் நடைபெற்றது. இதில் விளாங்காடு பாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் ச பாரதி சரவணன் முன்னிலை வகித்தார். இதில் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் இணைந்த குடும்பங்கள் இணைந்து மண், மொழி, மானம் காப்பதற்கான உறுதிமொழியை முன்மொழிந்து, நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் செயலுக்கு எதிராக நிற்பேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் என்ற உறுதிமொழியை திமுகவினர் எடுத்துக்கொண்டனர். இதில் மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் காமராஜ், சிங்கிலிமேடு கிளை செயலாளர் டில்லி, அம்பேத்கர் நகர் கிளை செயலாளர் கோவிந்தராஜ், புழல் ஒன்றிய ஆதி திராவிட நல அமைப்பாளர் முகில், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் சத்யசீலன், நாகராஜன், திருநாவுக்கரசு, ராகு, ரவி, ரதி சீனிவாசன், வழக்கறிஞர் பரிமள செல்வன், புழல் ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் எழிலன், ஒன்றிய பிரதிநிதி சதீஷ், கிளை துணை செயலாளர் இளவரசன் மற்றும் சரவணன், ராஜா, நீலமேகம், அற்புதராஜ், மணி, மந்திரம், திராவிட டில்லி மற்றும் மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், விட மாட்டோம்.